sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு வார ஆரம்பம், ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை. ஸோ எல்லாருமே பிஸியா இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆஃபீஸ் போறவங்க, ஸ்கூல் போறவங்க, ஸோ எல்லாருக்குமே இந்த வாரம் நல்ல வாரமாக அமையணும் அப்படிங்கிற ஒரு குட்டி பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கலாம். இந்த வாரம் நீங்க நினைத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும் அப்படிங்கிற ஒரு விஷோட இன்னைக்கு ராசி பலனை நம்ம தொடங்கலாம். அண்ட் இந்த செக்மெண்டோட எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிரி நமக்கான ஒரு கேள்வி வச்சிருப்பாரு. ஸோ இன்னைக்கு அவர் என்ன கேட்க போறாரு அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. நம்ம இந்த நிகழ்ச்சியும் போது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ்ல எல்லாம் உங்க பாஸோட சண்டை, இல்லைன்னா கலீகோட சண்டை, போன வாரம் வரும்போது நான் இந்த மாதிரி மூஞ்சியெல்லாம் காமிச்சிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு போய் எப்படிடா இவங்களெல்லாம் முழிக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கவலையை விடுங்க. இன்னைக்கு எல்லாமே ரொம்ப சுமூகமாக நடக்கும். சின்ன சின்ன மனசுல அதை கேரி ஓவர் பண்றது அப்படிங்கிறது எந்த விதமான அந்த தாட்ஸே இல்லாம இன்னைக்கு டேயை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. என் வீட்டுல கூட முத நாள் நைட் நம்ம சண்டை போட்டிருப்போம், மறுநாள் காலைல எந்திரிக்கும் போது கையில ஒரு கப் காஃபியை வச்சுட்டு ஐயோ எப்படிடா பேசுறது அப்படின்ற எல்லார் வீடுகள்லையுமே இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ இன்னைக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சம்பவங்களோ இல்லை மனசுல வந்து அந்த பாரங்களோ இருந்தால் எல்லாத்தையும் விட்டுட்டு ஹாப்பியா இருங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சதுதான் நடக்க போகுது. அது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி. ஒரு விநாயகரை பிரார்த்தனை செய்து ஒரு சின்ன விநாயகர் அகவலை படித்துட்டு கிளம்புனா இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு தன லாபம் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் சூப்பரா இருக்கும். ஸோ யாரெல்லாம் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறது, இல்லை வந்து நீங்க ஷேர்ஸ் வந்து வாங்குறது, இதுல எல்லாம் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நம்மளை கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயத்துல ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். பட் அது பகல் நேரத்துக்கு மேல உங்களுக்கு குறைஞ்சிடும். ஒரு திங்கக்கிழமை காலையில போகும்போது அந்த ஃபைலை முடிச்சியா, இந்த ஃபைலை முடிச்சியா, இதுக்கு என்ன அதுக்கு என்னன்னு நம்மளை யாராவது கேள்வி கேட்கும்போது கொஞ்சம் டென்ஷனாகத்தான் இருக்கும். என்னடா இது எப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகும், இல்லைன்னா இவன் எப்போ இவன் இடத்த காலி பண்ணிட்டு போவான் அப்படிங்கிற ஒரு சின்ன இது எல்லாருக்குமே நமக்கு மனசுல வரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை அலுவலகத்தில் கொடுப்பார். இருந்தாலும் இதையெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் லைஃப்பை தள்ளணும். அண்ட் இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த மனப்பக்குவமும் பொறுமையும் மிகவும் அவசியம். சரி, இதை யாரை நம்ம வேண்டுனா நமக்கு நடக்கும்னா கண்டிப்பாக மகாவிஷ்ணு தான். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணிட்டு இன்னைக்கு உங்க நாளை தொடங்கலாம்.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள்ல கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு ஏன்னா ராசிநாதன் புத பகவான் சந்திரனோட சேர்ந்திருக்கார் பார்த்தீங்களா? இது வந்து நமக்கு சரீரத்துல வந்து சில வாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு கை கால் குடைச்சல் கொடுக்கலாம், இல்லைன்னா சின்னதா ஒரு மூச்சு பிடிப்பு மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த காம்பினேஷன்ல பிளானட்ஸ் இருக்கும் பொழுது நமக்கு உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், ஸ்கின் அலர்ஜிஸ் வரலாம், சம்டைம்ஸ் காது வலி வரலாம், ENT problem சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல மிதுன ராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒரு திடீர் பிரயாணம் அப்படிங்கும் பொழுது நமக்கு சில சந்தர்ப்பங்கள்ல அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. உங்க குடும்பத்துல இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியும், ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு இன்றைய நாளில் அதற்கு தகுந்தாற் போல ஒரு நல்ல செய்தியை கேட்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே இந்த கடகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ஓட்டமும் நடையுமா இருக்கும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பரபரப்பு, நான் இன்னைக்கு எப்படி இந்த வேலையை செஞ்சு முடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் கூட இருக்கலாம். ராசியில இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் இதற்கு காரணமாக இருப்பார்கள். இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு உங்களுக்கு மன சாந்தத்தையும் அமைதியும் கொடுக்கும். அரிசி தானம் பண்ணுங்க மறக்காம ஆலயங்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு அறக்க பறக்க வேலை பண்ணும் பொழுது ஒண்ணு சிலதை மறந்துடுவோம், இல்லைன்னா சொதப்பிடுவோம். அதனால இது ரெண்டும் இல்லாமல் இருக்கிறதுக்கு விநாயகரை வழிபாடு செய்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்து பச்சரிசி தானம் செய்ய இந்த நாள்ல உங்களுக்கு குழப்பம் இல்லாத நாளாக அமையும். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார தொடக்கங்கள் இல்லை அது பற்றின பேச்சுவார்த்தைகளை இன்று மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். காலையில வந்து இன்னைக்கு நமக்கு பாட்டிமை திதியாக இருப்பதனால இந்த பேச்சுவார்த்தைகளை நம்ம மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேல பண்ணும் பொழுது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய விஷயங்கள் நமக்கு கைக்கு வந்து சேரும். ஸோ ரொம்ப நாளா இழுபறியில இருக்கு, இன்டர்வியூ வந்திருக்கு, இல்லை அதற்கான தகவல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷ செய்தியோட இந்த நாளை நீங்கள் தொடங்கலாம். இன்றைய நாளில் இந்த திங்கட்கிழமை காலை வேளையில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. ஒரு சில நேரங்கள்ல நமக்கு மனசுல வந்து ஒரு சின்ன சின்ன கவலைகள் அவ்வப்போது வந்து போகும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கேதுவின் இந்த தொல்லையினால் அதாவது அது நடக்குமா நடக்காதானே தெரியாது. ஆனாலும் ஒரு உள்ளுணர்வுல ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். இன்னைக்கு நமக்கு ஆஃபீஸ்க்கு போறோம், எங்க நமக்கு வந்து பாஸ் கூப்பிட்டு கேட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம், இல்ல குடும்பத்துல வந்து ஏதாவது ஒரு சண்டை வெடிச்சிருமோ, இது இந்த பிரச்சனையினால ஏதாவது பேச்சுவார்த்தை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கேது பகவானின் சஞ்சாரம் நமக்கு அந்த மன சஞ்சலங்களை கொடுப்பார். விநாயகரினுடைய வழிபாடும் மற்றும் தாயாருக்கு இன்றைய நாளில் தாமரை பூவினால் அர்ச்சனை செய்ய கன்னிராசி நேயர்களுக்கு மன அமைதியும் இந்த பய உணர்வும் நீங்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாள்னு சொல்லலாம். ஒரு சில நாள்ல இந்த பண வரவு இல்லைன்னா வியாபார சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், இல்ல வந்த பணத்தை எப்படி நாம வந்து எந்த கடனை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்து வருகிறது. ஸோ இன்றைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா, இந்த கடனை நான் முடிச்சிட்டேன்ப்பா, எனக்கு பெரிய நிம்மதி. அது பேங்க்கு கடனா இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்கள்ட்ட வாங்கினதாக இருக்கலாம், சொந்தக்காரங்கள்ட்ட வாங்கினதாக இருக்கலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகுவின் சஞ்சாரம் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். இத்தனை நாளா ஒரு தூக்கம் இல்லாத ஒரு நிலை இருந்த போதும் இன்றைய நாளில் நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு மன தெளிவும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பும் வந்து நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகவே அமைகிறது. இன்னைக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மன அமைதியான நாளாகவும் இருக்கும். 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திரன் மற்றும் புத பகவானின் இந்த சஞ்சாரங்கள் ஒரு சிலருக்கு அலைச்சலை கொடுத்தாலும் மன நிம்மதியும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல திருப்பங்களும் ஏற்படும். பிரிந்த காதலர்கள் ஒன்று கூடுவார்கள். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை மாலை நேரத்தில் செய்யும் பொழுது மன அமைதியும் சந்தோஷமும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாள் திங்கட்கிழமை சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் வில்வத்தினால் அர்ச்சனை செய்வதும் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றுவதும் அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. இன்று இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் விநாயகரை வேண்டுதலும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது.
மகர ராசி நேயர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆவிட்டம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நன்மையை தரும். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்து விஷ்ணு ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் இன்று உங்களுக்கு காரியங்கள் சித்தியாகும். கும்பராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சற்று மந்த தன்மையை கொடுக்கலாம். 6ஆம் இடத்தில் சந்திரனும் புதனும் இருப்பதனால் தேவையில்லாத செலவுகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நண்பர்களால் தீரும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இந்த மீனராசி நேயர்களுக்கு மனதில் தெளிவை கொடுக்கும். பல நாட்களாக அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வரக்கூடிய மாற்றங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் உயர் பதவிகளோ அல்லது இட மாற்றங்களோ நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது நடக்கும். அதே போல வியாபாரத்திலேயும் இதனால் கூட்டு தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள், வழக்குகள், விசாரணைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று நீல் ஆம்ஸ்ட்ராங்கின் பிறந்த தினம். அவருக்கு ஜாதகத்தில் எந்த கிரகம் உச்சமாக இருந்ததால் இத்தகைய புகழ் வாய்ந்தவராக அமைந்தார்?
ஸோ நீல் ஆம்ஸ்ட்ராங் பிறந்த நாள்ல முதல்ல அவரை நம்ம பாராட்டியே ஆகணும். இப்போ நம்மெல்லாம் படிக்கிற காலத்துல அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். தமிழ்ல ஒரு ரைம்ஸே உண்டு இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் பத்தி, நிலாவால வந்து அவர் கால் வச்சதை. எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அவருடைய ஜாதகத்துல என்ன ஒரு தனித்துவம் இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு கிடைச்ச பேருக்கும் புகழுக்கும் கண்டிப்பாக ராகு காரணமாக இருப்பார். அண்ட் அவருக்கு வந்து சந்திரன் வலுத்து இருக்கணும். ஸோ ஒரு சந்திரன் வலுத்து இருந்து, அப்போ நம்ம சொல்லலாம் சந்திரன் ராகுவோட பகை அப்படின்னு. அப்ப அந்த சந்திரன்ல போய் கால் வைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டம் பட்டிருக்கணும், இல்லை நிறைய அவமானம் பட்டிருக்கலாம், இல்லை நிறைய வந்து அவங்க பணத்தால இழந்திருக்கலாம். பேரும் புகழும் வருவதற்கு ராகு காரணமாக இருப்பாரு. அந்த ராகுல இத்தனை தடங்கல்கள் அவருக்கு வந்து அதுலேயும் மீறி அவர் ஜெயித்து வந்து ஒரு உலக புகழ் பெற்று இன்றளவும் அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம நினைவு கூறுகிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு சந்திரன் வந்து வலுவா இருந்திருக்கணும். அஃப்கோர்ஸ் தெய்வ அனுகூலம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஸோ குரு பகவானின் அனுகிரகத்தோட தான் இதுவும் அவருக்கு நடந்திருக்கணும்.
நான் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் பத்தி இன்னைக்கு அவர் கேட்பாருன்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா நான் முதல்லயே அவரது ஜாதகத்தை எதையாவது பார்த்து அந்த கிரக நிலைகளையும் நம்ம பார்த்திருக்கலாம். எனிவே, இதை பத்தி பேசுறதுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கும். அன்றைய நாள்ல நம்ம நிச்சயமாக எப்படிப்பட்ட கிரக நிலைகள் அவருக்கு இருந்தது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.